வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான மனிதர்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களை எப்போ பார்த்தாலும் டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. அப்படியே சைடு வாக்கில் ஒரு டிஸ்கரேஜிங் கமெண்ட்ஸை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகணும், நம்ம முன்னேறணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படி என்ன நினச்சாலும் இந்த மாதிரி மனிதர்கள் நம்ம அவாய்ட் பண்ணவே முடியாது. என்னப்பா இன்னும் ரொம்ப ஒல்லியாயிட்ட போல, என்னாச்சு, உன்னால் அதை பண்ண முடியலையா, ஜெயிக்க முடியலையா, இதை நீ பண்ணிட முடியலையா அப்படின்ற மாதிரி உங்களை டிஸ்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீ ஆல்ரெடி சின்னதாக தான் இருக்க, எதுக்கு ஒர்க் அவுட்டுக்கு போகிற, நீ இந்த மாதிரி ஸ்வீட்லாம் சாப்பிட்டேன்னா எல்லா பிரச்சனையும் உனக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி நமக்கு என்ஜாயபிளாக இருக்கக்கூடிய எந்த விஷயத்தை பண்ணாலும் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவிட்டியும் கமெண்ட்ஸ் மூலமாக நம்மக்கிட்ட பாஸ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி மனிதர்களை நீங்கள் சந்திக்கும் பொழுது நெகட்டிவ் கமெண்ட்ஸு, டிஸ்கரேஜிங் கமெண்ட்ஸ் நம்மளுக்கு வரும் பொழுது how to deal discouraging comments, அதை தான் இந்த எபிசோடில் நான் தொடர்ந்து உங்ககிட்ட பேச போகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு அழகான வாரத்தில் அழகான ஒரு நாளில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். உங்கள் வாழ்க்கை அன அனைத்தும் சிறப்பாக நகர்ந்து கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை எல்லாமே எந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை சரியாகி நீங்கள் சந்தோஷமாக சந்தோஷமாக நிம்மதியாக வாழணுன்றதை நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஓகே, ஸோ உங்களோட சப்போர்ட் தாங்க ரொம்ப முக்கியம். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா என்னால் ரன் பண்ணவே முடியாது. முழுக்க முழுக்க என்னோடய ஓன் டைமிங்கில் உங்களுக்காக ஃப்ரீயாக எல்லா எபிசோட்ஸையும் இந்த மொத்த பாட்காஸ்ட்டையும் ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த பாட்காஸ்ட் பிளாட்ஃபார்மில் லிசன் பண்ணாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணிவிடுங்க. நீங்கள் ஆப்பிள் பாட்காஸ்ட்டில், Spotifyல லிசன் பண்ணுறீங்கன்னா உங்களோட ஃபைவ் ரேட்டிங்ஸை கொடுத்துக்கிட்டே இருங்க. நமக்கு கண்ணுக்கு தெரியாத எங்கேயோ இருக்கக்கூடிய நண்பர்களின் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. ஸோ அதை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களோட தாட்ஸ், உங்களோட கமெண்ட்ஸ், உங்களோட கொஸ்டின்ஸ் இது எல்லாத்தையும் ஆர்ஜி மனோ அண்டர் ஸ்கோர் இந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் நீங்கள் எழுதி அனுப்பலாம். என்னோட நீங்கள் டைரெக்டாக பேசலாம், டைரெக்டாக கனெக்ட் பண்ணலாம். அடுத்த எபிசோடில் உங்கள் கொஸ்டின்ஸும் இடம்பெறலாம். இந்த சப்போர்ட்டுக்கு மிகப்பெரிய நன்றி திருப்பியும். ஓகே, நம்ம டாபிக் போயிடலாம். So five steps to dealing with discouraging comments. நம்ம வாட்டுக்கு நம்ம பாதையில் போயிட்டுருப்போம். நம்ம வாட்டுக்கு நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு பிடிச்ச சாய்ஸை சூஸ் பண்ணி நகர்ந்துக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி மனிதர்கள் நிறைய இடங்களில் எல்லா இடங்கள்லையுமே இருப்பாங்க. டப்புன்னு நம்மளை வந்து கஷ்டப்படுத்திட்டு போயிடுவாங்க. என்ன பேசுகிறாங்க என்ன பண்ணுறாங்க தெரியாது, ஆனால் நம்ம மனசை கஷ்டப்படுத்திடுவாங்க. சரி, டே ஒரு கார் வாங்கியிருப்போம், பார்ப்பாங்க, நீங்கள் இந்த காருக்கு போல் இந்த கார் வாங்கியிருக்கலாமே, இதில் நல்ல டீல்ஸ் இருக்குது, இந்த கலரை நீங்கள் சூஸ் பண்ணாமல் இருந்திருக்கலாம், இந்த வீட்டில் இந்த அப்கிரேட் பண்ணியிருக்கலாம், இல்லை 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 உங்களோட அந்த ட்ரெஸ்ஸில் இதே ஒரு சாம்பல் கலர் கலந்துருந்தால் நல்லாயிருக்கும். யோ, எனக்கு பிடிச்ச கலர் தான் ஏன் போட முடியும்? உனக்கு பிடிச்ச கலரையோ உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸையோ உனக்கு பிடிச்ச காரையோ உனக்கு பிடிச்ச வீடையோ என்னால் வாங்க முடியாது அப்படின்னு மனசு தொல்லை துடிக்கும். இதுக்கெல்லாம் நம்ம அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்னு நினைக்க துடிக்கும். ஆனால் ஃபைனலாக நம்ம அஃபெக்ட் ஆகும். அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை பண்ணியிருக்கலாமோ, நம்ம வெயிட் பண்ணியிருக்கலாமோ, வெயிட் பண்ணியிருந்தால் இன்னும் நமக்கு நிறைய டீல் கிடச்சிருக்குமோ. இது வரைக்கும் ஒருத்தராவது அவங்களோட மனசில் இருக்கக்கூடிய அந்த இயலாமையை நம்மக்கிட்ட திணிக்காமல் இருக்காங்களாம் பாருங்கள். அவங்களுக்கு உடம்பை குறைக்க முடியல, அவங்களுக்கு உடம்பை சரியாக வச்சுக்க முடியலன்னா என்னத்தை வைக்க போகிற, என்ன சாப்பிட்டாலும் என்ன நடக்க தான் போகுது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த ஒரு சின்ன கமெண்ட் நம்ம மனசை ரொம்ப கஷ்டப்படுத்தும், டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. அப்படியே நம்ம மனசில் நல்ல உடம்பெல்லாம் நல்லா மாற்றணும், சேவ் பண்ண சொல்லிட்டு காலங்காத்தால எழுந்திரிச்சு ஒரு ஜாக்கிங்கோ வாக்கிங்கோ ஜிம்முக்கோ போக்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மனிதர்கள் கண்ணில் பட்டுட்டோன்னா, என்னப்பா ஆல்ரெடி ஒல்லியாக தானே இருக்க, இதுக்கப்புறம் எதுக்கு போகிற, ஜிம்முக்கெல்லாம் போகாதப்பா, போய் இன்றைக்கி ஒரு வாரம் போவா, அதுக்கப்புறம் போவோமா நம்மலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மையும் அவங்களோட சேர்த்துக்குவாங்க. அது மாதிரி ஒரு படிக்கும் போது கூட இதில் ஸ்டூடெண்ட்ஸில் நிறைய பேருக்கு நட நடக்கும். இது மாதிரி என்ன மச்சான் அதை படிச்சுட்டே அந்த கொஷின்ஸ் வரலையாண்டா, ஆமாம் ஆமாம் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே நம்மளை மைண்ட் லெவலில் அஃபெக்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஸ்னார்க்கி சர்க்காஸ்டிக்கான பீப்புள், சர்க்காஸ்டிக்காக பேசுகிறக்கூடிய மனிதர்கிட்டேருந்து நம்ம எப்படி மாறுறது, எப்படி மறையிறது அப்படின்றது தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். So first five steps. First எடுத்தோடனே நீங்கள் சீக் டு அண்டர்ஸ்டாண்ட் அவங்க என்ன கமெண்ட் நம்மகிட்ட பாஸ் பண்ணுறாங்க. டேய் உன்னால் அதெல்லாம் பண்ண முடியுமா, இல்லை உங்களால் பண்ண முடியும்னு நினைக்கிறேன், பட் இருந்தாலும் இது ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறாங்க. அப்படியே அவங்களோட இயலாமையை நம்மக்கிட்ட தள்ளுவாங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஸோ அவங்களோட கமெண்ட்ஸ் வந்து நம்மளை பற்றி தான் பேசுகிறாங்களா இல்லை அவங்கள பற்றி பேசுகிறாங்களா அப்படின்றது தெளிவாக பே தெரிஞ்சுக்கணும். ஒருத்தர் உங்ககிட்ட அந்த நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் கமெண்ட்ஸை க உங்ககிட்ட பாஸ் பண்ணுறாங்கனாவே அவங்களுக்குள்ள எப்போவுமே இருக்கக்கூடிய அந்த இயலாமையை தான் நம்மக்கிட்ட பாஸ் பண்ணுவாங்க. என்னடா என்னாச்சு, தீபாவளிக்கு இந்த ட்ரெஸ் எடுத்திருக்கியா, அந்த ட்ரெஸ் எடுக்கலையா, இந்த ட்ரெஸ்ஸில் இந்த கடையில் நல்ல ஆஃபர் போட்டுதான் சொல்லிட்டு அவங்க போன கடைக்கு சொல்லுவாங்க. அங்கே அவங்க நிறைய வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நேரங்களையும். ஸோ அவங்களோட அன்ஹெல்த்தி சாய்ஸஸை அவங்க வந்து நம்ம வந்து எல்லா நேரத்துலையும் அதை வந்து நியாயப்படுத்துவாங்க. அவங்களுக்கு பிடிக்காத பிடிச்ச எல்லா விஷயத்தையும் நம்ம தலையில் வந்து கொட்டுவாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த பர்சன்ஸ் எல்லாம் அவங்களோட குவாலிட்டி என்ன, அவங்க என்ன டோனில் பேசுகிறாங்க அப்படின்றத ஃபஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். எதை பற்றி பேசுகிறாங்க, எதுக்கு பேசுகிறாங்க அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஸோ ரெண்டாவது பார்த்தோன்னா பிளான் your response அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ண போகிறீங்க, என்ன அதாவது அவங்க சொன்னவொடனே ஏப்பா ஏப்பா போதும்ப்பா எங்களுக்கு தெரியும் நான் பண்ணதெல்லாம் பெஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெஸ்பாண்ட் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து சண்டையில் தான் போய் முடியும். அது மட்டும் இல்லாமல் அவங்கள கஷ்டப்படுத்தி நம்ம கஷ்டப்படுத்திக்கிட்டு இதெல்லாம் எதுக்கு நம்மளுக்கு, அதனால் அது வேணாம். ஸோ நம்மக்கிட்ட சொல்லும் போது மஸ்ட் பி நைஸாக நீங்கள் நீங்கள் கொஞ்சம் நைஸாக இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லும் போது நம்ம எப்படின்னா nice doesn't begin to capture how amazing it feels. So இது நல்லா இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லும் போதே நல்லா தான் இருக்குது, ஆனால் இதுவே வந்து அமேசிங்காக எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிடணும். நீங்கள் வச்சுருக்க கார் வந்து இந்த கலரில் இருந்தால் நல்லாயிருக்கும், கரெக்டு நீங்கள் சொல்கிறது, ஆனால் எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு சொல்லணும். ஸோ நம்ம வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு நெகட்டிவ் பாயிண்ட், நீங்கள் பார்த்தா கொஞ்சம் குண்டாக இருக்கீங்களே, உங்கள் உடம்புல நிறைய பிரச்சனை இருக்குது போலங்க, அப்போலாம் அதெல்லாம் மாற்ற தாங்க நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதை மாற்றுறதுக்கு, அதை உடம்பை குறைக்கிறதுக்கு, சந்தோஷமாக இருக்க தாங்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற கமெண்ட்ஸை நம்ம அவங்களுக்கு பாஸ் பண்ணணும். ஸோ நம்ம எப்போயுமே plan your response in a way that is genuine and supportive of your effort சொல்லணும். அதை விட்டு வெறுப்புகளையோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கோபத்தையோ அவங்ககிட்ட காட்டுறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. அவங்க நினச்சதை சாதிச்சுட்டு போயிடுவாங்க. இவனை டென்ஷன் படுத்தணும்னு நினச்சாங்க, டென்ஷன் படுத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் நம்ம எப்பயுமே ஒரு பாசிட்டிவிட்டியோட அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறது நல்லது இருக்கும். மூணாவது பார்த்தோன்னா செலிப்ரேட் their noticing. எப்பயுமே ஒரு இது இருக்குங்க, நம்மளை பற்றி அவங்க பேசுகிறாங்கன்னா நம்ம வந்து ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கோம்னு அர்த்தங்க. எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுக்குங்க, நீங்கள் ஒரு செலிப்ரிட்டியாவோ ஒரு நல்ல ரொம்ப ஃபேமஸாக எல்லாருக்கும் தெரிஞ்ச மனிதராகவோ இல்லைன்னா உங்களை பற்றி இதுக்கு அவங்க பேச போகிறாங்க. அதனால் you are getting popular, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். I am the queen of reframing things அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ when some one அவங்க ஸ்னார்கி கமாண்ட் அவங்கக்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா, ஓகே நம்ம ஏதோ கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன், அதனால தான் நம்மளை பற்றி நிறையா கிசு கிசுக்கெல்லாம் வருது, கிசு கிசு வராத ஒரு செலிப்ரிட்டி இருக்காங்களா, அது மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒரு பத்து பேர் மத்தியில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அதனால தான் இத்தனை பேருக்கு இவ்வளோ பொறாமை உங்களை பார்த்து உங்களை பார்த்து அவங்களுக்கு அவ்வளோ பொறாமை. அதனால தான் அவங்க தேவையில்லாமல் உங்கள் மனசை கஷ்டப்படுத்தவோ இல்லை தேவையில்லாத கமெண்ட்ஸை பாஸ் பண்ணி உங்களை மனசை உடைக்கவோ பார்ப்பாங்க. அதுக்கெல்லாம் நம்ம மயங்குவோமா? மயங்கவே கூடாது. நமக்கு பிடிச்சதை பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் வாய்ஸ் your truth அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களோட கமெண்ட்ஸுக்கு நீங்கள் பதில் சொல்ல முடியல அப்படின்னா ஸோ ஒன்றே ஒன்று கேளுங்க, நீங்கள் அவங்கள சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள், இல்லைன்னா அமைதியாக இருங்க. Either support or keep quiet அப்படி சொல்லுங்கள். அவங்க ஒன்றும் உங்களுக்கு வந்து என்ன சப்போர்ட் பண்ணிட போகிறாங்க? ஸோ அதான் சொல்லுவாங்க, உதவி செய்கிறத விட உபத்திரம் அதிகம் செஞ்சிடாத அப்படின்னு சொல்லுவாங்க. உதவியே வேணாம், உபத்திரமும் செஞ்சிடாத அப்படின்ற மாதிரி அவங்கள நீங்கள் உங்களுடைய மனசில் இருக்க விஷயத்தை வெளிப்படையாக சொல்லிடணும். அதை மறைச்சி வச்சு என்ன பண்ண போகிறோம்? அந்த மாதிரி ஒரு டாக்ஸிக்கான பீப்புளோட நீங்கள் கண்டினியூ பண்ணி என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு விஷயமே உங்களுக்கு நல்லது கிடையாதுங்க. ஒரு நல்ல மனிதர், நல்ல ஒரு வெல்விஷர் உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுறாங்க, அதை பாசிட்டிவாக பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதை கன்சிடர் பண்ணலாம், அவங்ககிட்ட போய் சொல்லலாம். இதே வந்து ஒரு எதுக்கு லாயக்கில்லாத அவங்க யாருன்னே தெரியாது, அவங்க எதுக்கு உங்களுக்கு வந்து அந்த கமெண்ட் பாஸ் பண்ணணும் அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு அவங்களுக்கு வந்து வளைஞ்சு கொடுக்கணும்? நீங்கள் ஸ்ட்ரைட்டாக சொல்லிடலாம், சப்போர்ட் பண்ணுங்கள் பாஸ், இல்லைன்னா குவைட்டாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட் பாயிண்ட் வந்து லீட் the way. So நீங்கள் மற்றவங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கணும். அவங்கள ஜஸ்ட் இக்னோர் பண்ணிட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அப்படியே கண்டினியூவாக போயிட்டே இருங்க.
ஸோ அவங்களுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ண அவசியம் இல்லை. நிறையா நேரங்களில் நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறது தான் நம்மளை பற்றியும் நம்மளுடைய மனசில் இருக்கக்கூடிய தைரியம், அந்த ஒழுக்கம் எல்லாத்தையுமே வந்து முடிவு பண்ணு சொல்லுவாங்க. நம்ம எதுக்கு அவங்களுக்கு வந்து ரியாக்ட் பண்ணி நம்ம கெட்டவன் இருக்கணும்? People will always have an opinion, their opinion is not your ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்குதாங்க போகுது. நம்ம என்ன நல்லது பண்ணாலும் நம்ம சுற்றி இருக்க எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணிட முடியாது, சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குறை சொல்லுவாங்க. நீங்கள் அமைதியாக இருந்தால் எதுக்கு இவன் அமைதியாகவே இருக்கேன், பயங்கரமான ஆளாக இருப்பான் போல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லுவானுங்க. நீங்கள் பேசிகிட்டே இருந்தீங்கன்னா என்ன நேரமாக தான் நொய் நொய் நொயின்னு பேசிக்கிட்டே இருக்காயா, இவெல்லாம் மனுஷனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏடா அப்படின்னு சொல்லிட்டு டப்புக்குன்னு தூங்கிட்டு வச்சுக்கோங்களேன், தூங்கிக்கிட்டே இருக்காயா, கும்பகர்ணனாக இருப்பான் போல அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி தான் ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கமெண்ட்டை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. எல்லாருக்குமே எல்லாத்தையும் பிடிச்சிடாதுங்க. ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் இந்த உலகத்தில் சாட்டிஸ்ஃபைன்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து சான்ஸே கிடையாது. ஸோ எப்போவுமே உங்கள் மனசுக்கு நீங்கள் உண்மையாக இருங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் பண்ணுங்கள். சமுதாயத்துக்காகவும் இல்லை சுற்றி இருக்க இந்த நாலு பேருக்காகவும், இந்த நாசூக்காக கமெண்ட் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா அவங்களுக்காகவும் நம்ம இருக்கணும் அவசியமே கிடையாதுங்க. ஸோ உங்கள் மனசில் நீங்கள் தொடர்ந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. Get a loud cheering section. So எப்போவுமே surround yourself with people who will cheer you on and inspiration. உங்களை தட்டி கொடுக்கக்கூடிய, உங்களை தட்டி எழுப்பக்கூடிய, உங்களை சோகத்தில் பங்கேற்கக்கூடிய, உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய, உங்களோட தோள் கொடுக்கக்கூடிய, உங்களை நல்ல வழியில் கொண்டு செல்லக்கூடிய ஒரு நல்ல நட்பு எப்போவுமே உங்கள் கூட இருந்ததுன்னா நீங்கள் தாங்க அரசன். ஸோ இந்த மாதிரி ஒரு நட்பு வட்டாரத்தோட உங்கள் வாழ்க்கையை தொடருங்க. நிறையா மனிதர்கள் உலகத்தில் இருக்காங்க, எல்லாருமே கெட்டவங்க கிடையாது, எல்லோரும் நல்லவங்க கிடையாது. ஆனால் அந்த ஒரு சிலர் நல்லவங்க இருக்காங்கல்ல, அவங்க நம்ம வாழ்க்கையில் வந்தாங்கன்னாவே ரொம்ப சந்தோஷம். அதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இருப்பாங்க. ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் ஒரு வெல்விஷர், ஒரு நல்ல மனிதர் இருந்துக்கிட்டு தான் இருப்பார். அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்போடு நம்ம வாழ்க்கையை சூப்பராக கடக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் சூப்பராகவும் இருக்கும். இந்த மாதிரி டிஸ்கரேஜ் பண்ணக்கூடிய அந்த கமெண்ட்ஸ், டிஸ்கரேஜ் பண்ணக்கூடிய அந்த பீப்புள், நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு சந்தோஷமாக நிம்மதியாக உங்கள் வாழ்க்கையை தொடர்வதற்கு வாழ்த்துக்கள். நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க ஆர்ஜே மனோ. நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் மனோ. இது உங்களின் நம்பிக்கை. அடுத்த ஒரு எபிசோடில் சூப்பரான டாப்பிக்கில் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ், அடுத்த எபிசோடில் என்ன டாபிக் பண்ணலாம், இல்லை தாட்ஸ், கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஆர்ஜே மனோ அண்டர் ஸ்கோர் இந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் நீங்கள் என்னை கனெக்ட் பண்ணலாம். நீங்கள் எந்த பாட்காஸ்ட்டில் லிசன் பண்ணாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிடுங்க. ஆப்பிள் இல்லை ஸ்பாட்டிஃபைல லிசன் பண்ணுறீங்கன்னா உங்களோட ஃபைவ் ரேட்டிங்ஸை கொடுத்துக்கிட்டே இருங்க. சொல்லப்போனால் இன்றைக்கி எனக்கு பயங்கரமான ஃபீவர், அது மட்டும் இல்லாமல் என்னால் பேசவே முடியலை. பட் ஸ்டில் இதை நான் பண்ணணும், உங்களுக்கு அந்த அஞ்சு நாளைக்கு ஒரு நான் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டோட இதை பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி நான் பண்ணது இந்த எபிசோட். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட சப்போர்ட்டு தான் இன்னும் என்னை ஓட வைக்குது. டேக் கேர் நண்பா, நண்பி. உங்கள் வாழ்க்கை அனைத்தும் சிறப்பாக அமைவதற்கு வாழ்த்துக்கள். டேக் கேர் நண்பா, நண்பி.